ஆசியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரர் முகேஷ் அம்பானியினுடைய மகன் மற்றும் ராதிகா மெர்ச்சன்டினுடைய மகள் ஆகிய இருவருக்குமான திருமணம் நேற்று நடைபெற்றிருக்கின்றது. இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முகேஷ் அம்பானி ஆகியோர் வந்த குஜராத் மாநிலத்தில் உள்ள ஜம் நகரத்தில் மணமகன் வீரன், மணமகள் ஷைலா மெர்ச்சன்ட் ஆகிய இருவரும் பலவேறு அலங்காரங்களில் வந்து இந்தியாவினுடைய திருமண வாழ்வில் ஒரு புதுமையை கொடுத்தார்கள். உலகத்தினுடைய திருமண இண்டஸ்ட்ரி என்று அழைக்கப்படுகின்ற வருமானம் தருகின்ற தொழிலில் அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக மிக பெரும் வருமானம் தருகின்ற தொழிலாக இந்தியாவில் திருமணங்களே இருக்கின்ற காரணத்தினால் முகேஷ் அம்பானியினுடைய மகனின் திருமணமானது இரண்டு பெரும் கோடீஸ்வரர்களை இணைத்திருக்கின்றது. அது மட்டும் அல்லாமல் திருமணங்களுக்கு ஒரு புதிய வடிவத்தையும் கொடுத்து ஒரு புதிய பைபிளை எழுதியிருக்கின்றார் முகேஷ் அம்பானி என்று அந்த செய்தி கூறுகின்றது. இது தொடர்பாக பிபிசிக்கு பேட்டியளித்த இந்தியாவினுடைய திருமண இண்டஸ்ட்ரிக்கு பொறுப்பாக இருக்கின்ற அஸ்வினி ஆர்யா ஏற்பாடுகள் 4 மாத காலம் நடைபெற்றன அண்மையில். அது தவிர 2 வருடங்களாக இதை திட்டமிட்டோம் என்றும் இதற்கான மொத்த செலவு 700 மில்லியன் குரோனர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவமானது எழுதி இருப்பது சாதாரணமானது அல்ல. இதுபோல இந்தியாவில் இருக்கும் கோடீஸ்வர குடும்பங்கள் தொடர்ந்து திருமணங்களை நடத்துகின்ற பொழுதும் திருமணங்களின் பொழுது ஒரு பணக்கார குடும்பமும் இன்னொரு ஏழையும் இணைவது சிறப்பல்ல. பணமும் பணமும் இணைந்து உலக அரங்கில் மிக பெரும் பணமாக மாற வேண்டும் என்கின்ற ஒரு தத்துவமும் இருந்திருக்கின்றது என்பது இங்கு முக்கியமானது. அரச குடும்பத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய சொத்துக்கள் அழியக்கூடாது என்பதற்காக உறவு முறைகளுக்குள் திருமணம் செய்வது போல அந்த காலத்தில் எகிப்தினுடைய அரசியாக இருந்த கிளியோபெட்ரா சொத்து இழப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக தன்னுடைய தம்பியையே திருமணம் செய்ததாக வரலாறு கூறுகின்றது. அதுபோல ஒரு சிந்தனையாக இது இருக்கின்றது. தத்துவம், அரசியல், செயற்பாடு, வடிவமைப்பு ஆகியவற்றில் அனைத்தும் புதுமையாக இருந்தது. பில் கேட்ஸ், அவரை தொடர்ந்து Facebook நிறுவனத்தின் அதிபராகிய மார்க் சுக்கர்பர்க் போன்றவர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். இவர்களை ஏற்றுவதற்கான சிறப்பு விமான சேவைகள், விமானங்களில் இருந்து பாதுகாப்பாக இவர்களை இறக்கி அழைத்து வருவதற்கான தங்கும் இடங்கள் என்று ஏகப்பட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் சாதாரண பணத்தொகையால் செய்ய முடியாது. முகேஷ் அம்பானியினாலும் அடுத்து அவருடைய சம்பந்தியினாலும் மட்டுமே முடியும் என்பதை இந்த திருமணம் காட்டியிருக்கின்றது. உலக நாடுகள் இதை ஆச்சரியத்துடன் பார்த்திருக்கின்றன. ஜஸ்டின் பைபர் இந்த நிகழ்வில் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. அவருடைய புகழ்பெற்ற பாடல்கள் இசைக்கப்பட்டன. அதுபோல ட்ரோன்களினுடைய சாகச செயலும் அங்கே காண்பிக்கப்பட்டிருக்கின்றது. இத்தாலி, பிரான்ஸ் நாடுகளில் இருந்து மட்டும் 800 பேர் வந்திருக்கின்றார்கள். திருமணத்திற்கு உள்ளூரில் இருந்து அல்ல, உலக பெரும் தலைவர்களை அழைத்து நடத்துகின்ற மரபின் ஆரம்பமாகவும் இது அமைந்திருக்கின்றது. இந்த தொழிற்சாலையானது சாதாரண மக்களினுடைய வாழ்க்கையிலும் புயலாக வீசப்போகின்றது. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் கூட திருமணங்களை பார்க்கின்ற பொழுது மிக பெரும் செலவில் அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் ஒரு திருமண நிகழ்விற்கு சென்றிருந்தோம். அந்த திருமண நிகழ்வில் ஹோட்டலில் நடைபெற்றது. ஒரு நபர் கதிரையில் இருப்பதற்கு யாழ்ப்பாணத்தில் 2700 ரூபாய் வாங்கப்படுகின்றது. அத்தனை ரூபாய்களை கொடுத்து பல நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுகள் சொல்லுகின்ற செய்தியானது திருமணம் என்பது மிக பெரும் சந்தையாக இப்பொழுது மாறி வருகின்றது. இந்தியா, இலங்கை உட்பட புலம்பெயர் நாடுகளில் இது முக்கிய நிகழ்வாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இத்தகைய திருமணங்களை வெற்றி திருமணங்களாக மாற்றுவதற்கு இன்றைய இளையோரினால் முடியுமா என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. சிறப்பாக இவர்களுடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்று இந்த செய்தியினூடாக வாழ்த்தி மகிழ்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக சோலையம்மன் ஆலயத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.